நாம் தமிழர் கட்சி நாங்கள் கூட்டணி வைக்க போறதில்லை. எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தத்துவத்தை ஏற்று ஒருத்தங்க வர்றாங்கன்னா அது குறித்து யோசிப்போம். மற்றபடி யார் தலைமையை ஏற்று நாங்கள் போக போறதில்லை. நீ உலக பெரும் செல்வாக்க பெற்று நீ எவ்வளோ புகழ் வெளிச்சத்தில் வேணாரு, நாங்கள் யார் தலைமையேற்று போறதில்லை. இந்த வாரிசுன்னு படம் வந்துச்சு. அந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து அந்த படத்தோட அந்த பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வில் பேசினார். படத்தில் சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்கும், காமெடி வேணுமா காமெடி இருக்கும், ரொமான்ஸ் வேணுமா ரொமான்ஸ் இருக்குன்னு. அது மாதிரி திராவிட மாடல் ஆட்சியில் சாராயம் வேணுமா சாராயம் இருக்குது, கள்ளச்சாராயம் வேணுமா கள்ளச்சாராயம் இருக்குது, கஞ்சா வேணுமா கஞ்சா இருக்குது, அபின் வேணுமா அபின் இருக்குது, மெத்து வேணுமா மெத்து இருக்குது, எல்லாம் இருக்கு. தமிழ்நாடு குட்டிச்சுவராக மாறிக்கொண்டிருக்கிறது. கடைக்கோடி வரை கஞ்சா போகுது, கடைக்கோடி வரைக்கும், சாதாரண குக்கிராமங்கள் வரைக்கும் கஞ்சா போயிடுச்சு. இந்த பரம்பூர்ல இந்த வெள்ளிவாக்கத்துல கஞ்சா இல்லை. கஞ்சா இல்லாத ஒரு நகரம் உண்டா சென்னைக்குள்ள? அத்தனை ஊர்லையும் கஞ்சா விற்கிறான். விடிய விடிய சாராயம் கிடைக்குது. காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ன செய்து காவல்துறை? உளவுத்துறை. படிக்கக்கூடிய பிள்ளைகள் இளைஞர்கள்லாம் நாசமா போறேன், போதைக்கு அடிமையாகிறேன். அவர்களை பிடித்து சிறைப்படுத்த வேண்டிய அரசு கஞ்சா விற்கிற கஞ்சா மாஃபியாக்களை அரசு கைது பண்ணி சிறைப்படுத்தோம்னா, இந்த அரசை விமர்சிக்கிறவன், இந்த அரசை கேள்வி கேட்கிறவன், சமூக வலைதளங்களை கருத்து போடுறவன், இவங்களை கைது பண்ணுது. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சியை நிர்வாகத்தை எங்கும் பார்க்க முடியாது. நாம் கண்முன்னே பார்க்கிறோம். 1000 சிக்கல்கள், 1000 பிரச்சனைகள், ஆனா தீர்க்க ஆள் இல்லை. இன்னைக்கு தேசிய அளவில் என்ன பிரச்சனை? ஆந்திராவில் லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டேன். இதுதான் தேசிய பிரச்சனை. நீ தினந்தோறும் அருந்துகிற பால்லையும் மாட்டு கொழுப்பு இருக்குடா. மாட்டு கொழுப்புங்கிறது உணவு. அந்த உணவை சேர்த்ததற்கு நாடு கொந்தளிக்குது. ஆனால் வேங்கவேலுங்கிற கிராமத்துல மனிதர்களை அருந்தக்கூடிய நீர்ல மலத்தை கலந்தான். 2 ஆண்டாயிடுச்சுங்க, 2 ஆண்டு. இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதி கிடைக்கல, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. இந்த கேடுகட்ட மானங்கட்ட திமுக அரசு சொல்லுது, நாங்க சமூக நீதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சமூக நீதி ஆட்சி நடத்துறோம்னு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் வேங்கைவயல் மக்கள் வாக்கு செலுத்தல. காரணம் என்ன? நாங்க இந்த நாட்டில் வாழ்றோம், எங்கள் உரிமைக்கோ உணர்வுக்கோ எந்த மதிப்பும் இல்லைன்னு அவ்வளவு ஆதங்கப்படுறாங்க. ஆனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சிறப்பான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எவ்வளவு கூத்து பண்ணாங்க. சென்னைக்கு மத்தியில் கார் ரேஸு, ஊருக்கு மத்தியில் கார் ரேஸு, பேருந்து நிலையம் ஊருக்கு வெளியே கிளாம்பாக்கத்தில். எப்படிப்பட்ட நிர்வாகம்? அடுத்த மாதம் பிறந்தால் சென்னை வெள்ளக்காடாக தத்தளிக்கும். தலைநகரத்தோட மக்கள் தவிப்பாங்க. சென்னையில் வெள்ள சமயத்தின் போது இந்த மக்கள் பாதிப்படையாமல் இருப்பதற்கு என்ன செய்யறதுன்னு அரசுக்கு தெரியல. வெள்ளம் வந்தால் சமாளிச்சிருவோம், சரி பண்ணிடுவோங்குது. ஆனால் என்ன சமாளிக்க போறாங்க, என்ன சரி பண்ண போறாங்க? கடந்த ஆண்டு இதே போல வாக்குறுதி கொடுத்தார்கள், நாங்கள் சென்னையை பாதுகாப்போம், சென்னையில் வெள்ள காலத்தில் எந்த பாதிப்பும் வராதுன்னாங்க. ஆனால் வெள்ளம் வந்த பிறகு ஒட்டுமொத்த மக்களும் தத்தளித்து போனார்கள். அப்படி வடிகாலு வாய்க்காலு அதை சரி பண்ண முடியல. ஆனா 250 கோடியை கொட்டி இறைத்து கார் ரேஸ். தமிழ்நாட்டுக்கு 8 லட்சம் கோடி கடன் இருக்கிறது, 8 லட்சம் கோடி. இப்ப இருக்க பிரச்சனை என்ன? உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கணும். அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டா நாட்டில் பாலாறும் தேனாரும் கரைபுரண்டு ஓடுமா? எல்லா சிக்கலும் தீர்க்கப்பட்டுருமா? நாட்டின் கடன் 8 லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒட்டு மொத்தமாக தள்ளுபடி பண்ணி விட்டுருவாங்களா? என்னாக போகுது? இன்றைக்கே கட்சியிலையும் ஆட்சியிலையும் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான், அது ஊருக்கே தெரியும். ஆனால் என்ன, துணை முதலமைச்சருங்கிற பொறுப்பில் அமர்த்தணுமா? எப்படிப்பட்ட இனம் இந்த இனம்? இந்த இனத்தை ஆள்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? 2000 ஆண்டுகளாக அறிவார்ந்த சமூகமாக விளங்குகிறது தமிழ் சமூகம். அந்த இனத்தை ஆள்வதற்கு யாரு? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னடா தெரியும்? வறுமைன்னு என்னன்னு தெரியுமா? ஏழ்மைன்னு என்னன்னு தெரியுமா? பஞ்சம், பசி, பட்டினி என்னன்னு தெரியுமா? அரசு பேருந்தை இணைக்காத பணம் போயிருப்பாரா? கடன் தொல்லை, கடன் சிக்கல் என்னன்னு தெரியுமா? அப்பாவுக்கு மருத்துவ செலவுக்கு காசு இல்லாம என்றைக்காவது தவிச்சிருப்பாரா? அம்மா நல்ல உடை உடுத்தாத கண்டு என்றைக்காவது மனம் புழிஞ்சிருப்பாரா? இந்த சமூகத்தில் அடித்தட்டு உழைக்கும் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய எந்த சிக்கலையாவது உதயநிதி ஸ்டாலின் எதிர்கொண்டது உண்டா? இல்ல. நாமெல்லாம் செத்தா சொர்க்கத்துக்கு போலாம் நினைச்சிட்டு இருக்கோம். அது மார்கழி மாசம் செத்தா கதவு திறந்தே இருக்கும், உள்ள உடனே போயிடலாம்ங்கிறேன். நீ செத்தா சொர்க்கத்துக்கு போலாம்னு நினைக்கிற, வாழும் போதே சொர்க்கத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். 2026 மறுபடியும் திமுக வரணுமா? இந்த 3 ஆண்டு காலத்தை நீங்க புடுங்கினது என்ன? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் இருக்காரு பாருங்க, அவரை ஒன்றும் குறை சொல்லக்கூடாது. சோ இன்னசென்ட்.
ரொம்ப இன்னசென்ட் அவர், ரொம்ப வெகுளி. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாரு பார்வையிடுறதுக்கு ஐயா ஸ்டாலின். பார்வையிட போடுறப்ப அங்கே ஒரு மாணவிகிட்ட என்ன படிக்கிறேன்னு கேட்குறாரு. நான் நீட் தேர்வு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. எத்தனாவது வருஷம்னு கேட்குறாரு. வீடியோ காலு நேரில் பார்த்தா தான் பிரச்சனை. வீடியோ காலில் நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உடனே வந்து எங்கம்மா படிக்கிறீங்கன்னு கேட்குறாரு. நான் படிக்கலைங்க, என் பொண்ணு தான் படிக்குது, நான் அம்மாங்கிறது. அப்படிப்பட்ட இன்னசென்ட், எப்படிப்பட்ட ஆள் பாருங்க. பரமக்குடி பக்கம் ஒருத்தன் கிளம்பியிருக்கான். ஒரு ஆள் கிளம்பி மேற்கு வங்காளத்தில் போய் 2 உலக கோப்பைங்கிற பேர் 2 கோப்பை வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்துட்டு நாட்டிலே யார் அடிமுட்டாள், யாரை ஏமாத்தலாம்னு யோசிச்சிருக்கேன். 2 பேரை தேர்வு பண்ணி ஐயா ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் பார்த்து, நான் வெளிநாட்டுக்கு நான் போய் விளையாடி உலக கோப்பை வந்துட்டேன், இதுதான் அந்த உலக கோப்பை அப்படின்னு ஐயா ஸ்டாலினோட உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படம் எடுத்துட்டேன். கடைசியாக விசாரித்து பார்த்தா தெரியுது அவனுக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது. ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் ஏமாற்றி போயிட்டான். நாம் தமிழர் கட்சி நாங்கள் கூட்டணி வைக்க போறதில்லை. எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தத்துவத்தை ஏற்று ஒருத்தங்க வர்றாங்கன்னா அது குறித்து யோசிப்போம். மற்றபடி யார் தலைமையை ஏற்று நாங்கள் போக போறதில்லை. நீ உலக பெரும் செல்வாக்கு பெற்று, நீ எவ்வளோ புகழ் வெளிச்சத்தில் வேணாரு, நாங்கள் யார் தலைமையேற்று போறதில்லை. நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு வான்னு கூப்பிடுறேன். அதிமுக கூப்பிடுது, பாஜக கூப்பிடுது. போனால் 400 கோடி 500 கோடியை கொட்டி இறப்பான். நாங்கள் சத்திய தலைவனின் பிள்ளைகள், இனத்துக்காக நிற்கிற பிள்ளைகள், பணத்துக்கு ஒருபோதும் விலை போக மாட்டோம். இந்த மண்ணை மக்களை நம்பி நிற்கிறோம். வரலாற்றில் எங்கள் முன்னோர்கள் தவறளித்தார்கள். சீபா ஆதித்தனாரும் மாபோசியும் நாங்கள் வைத்த தமிழ் தேசியங்கிற முழக்கத்தை வைத்து அவர்கள் கால ஓட்டத்தில் சமரசம் பண்ணாங்க. அந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட பிள்ளைகள் நாங்கள் அந்த வரலாற்று தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று உணர்ந்திருக்கிறோம். அதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அயராத களத்தில் பணியாற்றுறோம். காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பன், 8 வழிச்சாலை, உயர்மழுத்த கோபுரம், அணு உலை, அணுக்களி மையம், ஸ்டெர்லைட்டு, மக்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய பேராபத்து மிக்க அத்தனை திட்டங்களுக்கு எதிராகவும் போராடி இருக்கோம்.
தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், சென்னை பெருவெள்ளம்னு மக்கள் துயருற்ற காலகட்டத்தில் மக்களுக்காக நின்றுருக்கோம். மக்களுக்காக இனியும் நிற்போம். மக்கள் எங்களை தோற்கடித்தாலும் சரி, அங்கீகரிக்காவிட்டாலும் சரி, நாங்கள் மக்களோடு நிற்போம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக வந்த கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதை தெளிந்து உணர்ந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள், அங்கீகாரத்தை தாருங்கள். மாற்று அரசியல் முழக்கத்தோடு நிற்கிற உங்கள் பிள்ளைகளை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றி வையுங்கள். பெருந்தமிழர் ஜீவா சொல்றாரு, அழகும் நிறைவும் கொண்ட வாழ்க்கை சொர்க்கத்தில் இல்லாது நாம் வாழ்ற பூமியில படைக்க பாடுபடுறங்கிறது. அப்படி அழகும் நிறைவும் கொண்ட வாழ்க்கையை சொர்க்கத்தில் அல்லாது பூமியில் படைப்பதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள், அதிகாரத்தை கொடுங்கள். நாங்கள் இறுதி வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம். நன்றி, வணக்கம்.